காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பவர் டில்லர் உறுப்பினைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கியம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அவ்வளோதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹச்பி பதிமூணு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் கேஜ்வியிலும் கூடவே உள்ளதாக சொல்லியிருக்காங்க இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க விஎஸ்டியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே